Thiruvallur மாவட்டம் sholavaram அருகே பன்றி பண்ணையை அகற்ற வலியுறுத்தி உழைப்போர் உரிமை இயக்கத்தினர் மற்றும் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அழிஞ்சிவாக்கம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் பன்றி பண்ணையால் கொசஸ்தலை ஆறு மாசடைவதாகவும் மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் மக்கள் நலனை விட பன்றி பண்ணை முதலாளியின் நலனில் அரசுக்கு அக்கறை உள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் பன்றி பண்ணையை அகற்றும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
கடந்த 3 ஆண்டுகளாக மக்களுக்கு சுகாதார கேடு விளைவிக்கிற சட்டத்துக்கு புறம்பாக இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பன்றி பண்ணையை அகற்றக் கோரி தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்கள் எங்களுடைய உழைப்போர் உரிமை இயக்கம், ஏஐசிசிடி கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியான போராட்டங்கள் இந்த மக்களோடு, இங்க இருக்கிற குடியிருப்பு பொதுமக்களோடு சேர்ந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்திருக்கோம். குறிப்பாக இந்த பன்னி பண்ணை முற்றுகையிட்ட முதல் போராட்டம் கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் நடத்தினோம். அப்போ வந்து பிடிஓவும் அந்த பன்னி பண்ணைக்கு நிலம் விட்ட அந்த முதலாளியும் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்து 15 நாளில் காலி பண்ணுறேன் நாங்கள் பண்ணல. அதுக்கு பிறகு ஒரு சாலை மறியல் போராட்டம் நடத்தினோம். பொன்னேரி வட்டாட்சியர் உள்பட அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இன்னொரு 15 நாள் டைம் கொடுங்க, நாங்கள் எடுத்துறோம்னு சொல்லி அவங்களும் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. எந்த நடவடிக்கை எடுக்கல. மீண்டும் ஒரு போராட்டத்தை நாங்கள் ஒரு கருப்பு கொடி போராட்டம் அறிவிக்கும் போது சம்பந்தப்பட்ட பிடபிள்யூ அதிகாரி எல்லாம் வந்து அவர் கைப்பட எழுதி கொடுத்த லெட்டர் ஒன்று இருக்கு, இதையும் நடவடிக்கை எடுக்கல. மீண்டும் வந்து கிராம சபா கூட்டத்தில் தொடர்ச்சியா 2 முறை தீர்மானம் போடப்பட்டிருக்கு. ஒரு கிராம சபா கூட்டத்தில் நம்முடைய பொன்னேரி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது ஏகமானதாக. எந்த நடவடிக்கை இல்லை. லாஸ்ட் டைம் 2024 அக்டோபர் மாதம் பிடிஓ ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடக்கும்போது ஒரு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அன்றைக்கு வந்த பிடபிள்யூ அதிகாரிங்க, போலீஸ், காவல்துறை, பிடிஓ அதிகாரி எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாதம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக எடுத்துறோன்னு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துறோம். எங்ககிட்ட எல்லா ஆவணங்களும் இருக்கு. ஆனால் இதை எந்த வித நடவடிக்கை எடுக்காம மக்களுக்கு சுகாதார கேடு, தோல் நோய் இதெல்லாம் வந்திருக்கு, குடிநீர் மாசுபட்டிருக்கு. இதை பத்தி கவலைப்படாம ஒரு பன்னி பண்ண முதலாளிகளுக்கு ஒட்டுமொத்த இந்த மாவட்ட நிர்வாகம் வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்குதுன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஊழல் வந்து அந்த பணம் விளையாடுதுன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு. மக்கள் நலனை விட பன்னி பண்ண முதலாளியோட நலன் தான் இவங்களுக்கு முக்கியம் தான். இன்றைக்கு இந்த பன்னி பண்ணை முற்றுகையிட்டு கைதாகிறது, நாங்கள் சிறை செல்றதுக்கு நாங்கள் தயாருன்னு சொல்லி தான் இந்த ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை இங்கே வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஏன் இருந்தாலும் இப்படியா?
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். எல்டியூசி போராட்டம், எல்டியூசி போராட்டம். ஏஐசிசிடி போராட்டம், போராட்டம். மக்கள் சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வரும் பன்றி பண்ணையை, செயல்பட்டு வரும் பன்றி பண்ணையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, உடனடியாக பன்றி பண்ணையை திராவிட மாடலா, திராவிட மாடலா. இந்த அரசும் நிர்வாகமும் திராவிட மாடலா.
அந்த அம்மா எங்கம்மா?
எல்லாரும் காட்டுனா அசிங்கமாயிடும் சார் உங்களுக்கு.
எங்களை அரசு
தகுதியோட வந்து பேசுங்க, தயவு செய்து.
ஏன்னா உங்க மேல நம்பிக்கை இல்ல. நீங்க சொல்ற விஷயத்துல
எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாரும் பன்றி பண்ணை தான் நிக்கிறீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA NEWS TIME சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.